ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது T N E A twenty twenty ஃபோருக்கான round two கவுன்சிலிங்கான போட்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறீங்க. அண்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதற்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் ரவுண்ட் டூ பொறுத்த வரைக்கும் one seventy eight point nine five ஃபைவ்ல இருந்து ஒன் ஃபார்ட்டி டூ இருக்கக்கூடிய கட் ஆஃப்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் ஜென்ரலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கவ கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் இது ரெண்டையுமே பார்க்க போகிறீங்க. ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ட்ரிபிள் ஃபைவ்ல இருந்து one lakh four thousand six hundred and two rank இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா seventy eight thousand forty seven members வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஜென்ரலில். ஸோ ஓசி கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா three thousand two hundred and forty nine members இருக்காங்க. அண்ட் பிசியில் thirty eight thousand four hundred and thirty one members இருக்காங்க. பிசிஎம்மை பொறுத்த வரைக்கும் three thousand nine hundred and ninety five இருக்காங்க. எம்பிசியை பொறுத்த வரைக்கும் twenty two thousand eight thirty இருக்காங்க. அண்ட் எஸ்சியை பொறுத்த வரைக்கும் eight thousand hundred and ninety five, எஸ்சியை பொறுத்த வரைக்கும் தௌசண்ட் எயிட்டி ஒன் அண்ட் எஸ்டியை பொறுத்த வரைக்கும் டூ டபுள் சிக்ஸ். இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரவுண்ட் ஒன்னை காட்டிலும் ரவுண்ட் டூவில் வந்துட்டு போட்டி அதிகமாக இருக்குது. இதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். சரிங்களா? ரவுண்ட் ஒன்லேயும் உங்களுக்கு போட்டி கொஞ்சம் கடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அண்டு ரவுண்ட் டூவை பொறுத்த வரைக்கும் அதுலேயுமே வந்துட்டு கொஞ்சம் போட்டி வந்து அதிகமாக இருக்குது. ஆல் ஓவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓசியை பொறுத்த வரைக்கும் seven thousand eight hundred and thirteen members. So and பிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா eighty nine thousand two hundred and forty eight, B C M பொறுத்த வரைக்கும் nine thousand six hundred and seventeen, M B C பொறுத்த வரைக்கும் fifty seven thousand eight hundred and eighty and எஸ்சியை பொறுத்த வரைக்கும் twenty seven thousand six eighty four and எஸ்சியை பொறுத்த வரைக்கும் four thousand two hundred and ninety four and எஸ்டியை பொறுத்த வரைக்கும் thousand hundred and twenty seven. So இந்த அதாவது ஆல் ஓவரை காட்டிலுமே ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் டூவில் இருக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஆஃப் ஆஃப் the இது வந்துட்டு இதில் வந்து ரவுண்ட் டூவில் வந்து வந்திருக்கு. ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு போட்டி அதிகமாக இருக்கிறது. தயவு கூர்ந்து சொல்கிறத கேட்டுக்கோங்க. சாய்ஸ் லிஸ்ட்டு அதிகமாக வைங்க. அதாவது சாய்ஸ் ஃபில்லிங்கில் சாய்ஸஸ் வந்துட்டு அதிகமான சாய்ஸஸ் வந்து வைங்க. So round one, round two, round three எத்தனை சாய்ஸஸ் வைக்கணும் அப்படின்றது நான் அப்கமிங் வரக்கூடிய வீடியோஸ் நிறைய நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நான் திரும்ப சொல்கிறேன், நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் மறக்காம பார்க்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சாய்ஸ் லிஸ்ட்டோடைய பிடிஎஃப் ஹெல்ப் வந்துட்டு நான் ஃபார்ம் கீழே வச்சிருக்கேன், அதை ஃபில் பண்ணுங்கள். நம்ம இதுலேருந்து உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இதை பார்ப்போம், அதாவது கவர்மெண்ட் பார்ப்போம். அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் பார்க்கலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் டூ அதே சேம் கட் ஆஃப் தான். சரிங்களா? One seventy eight point nine seven ஃபைவ்லேருந்து ஒன் ஃபார்ட்டி டூ இருக்கக்கூடிய கட் ஆஃப்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரேங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒன் த்ரீ டபுள் ஃபோரில் இருந்து ten thousand eight hundred and thirty seven members வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அது அந்த ரேங்க் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. Total number of students participate பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா nine thousand four hundred and ninety three members வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஓசியை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி ஒன் அண்ட் பிசியை பொறுத்த வரைக்கும் three thousand five hundred and three, B C M பொறுத்த வரைக்கும் டூ ஃபார்ட்டி ஃபைவ் அண்ட் எம்பிசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு four thousand eighty seven and எஸ்சியை பொறுத்த வரைக்கும் thousand two hundred and thirty three and எஸ்சியை பொறுத்த வரைக்கும் டூ எயிட்டி டூ, எஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி த்ரீ. இந்த மெம்பர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஆல் ஓவர் காட்டிலும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது ஒன் பை த்ரீன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது, அல்லது ஒன் பை ஃபோர் வந்து சொல்லலாம். ஒரு கால் பகுதி இதில் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆல் ஓவர் பார்த்தீங்க அப்படின்னா ஓசியில் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி நைன், பிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ten thousand hundred and fifty, F B அதாவது பிசிஎம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் செவன்டீன் அண்ட் எம்பிசியில் பார்த்தீங்க அப்படின்னா twelve thousand five hundred and forty one, S C பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டி, எஸ்சிஏல பார்த்தீங்க அப்படின்னா thousand five hundred and fifty two, எஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஒன் நைன். சரிங்களா? ஸோ சோ ஃபார் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் கட்டிலும் இதில் ஒன் பை ஃபோர் இருக்காங்க. பட் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை டூ இருக்காங்க. சரிங்களா? அதனால வந்துட்டு திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரவுண்ட் டூவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய சாய்ஸ் ஃபில்லிங் வைங்க. நம்ம ரவுண்ட் ஒனுக்கே வந்து நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் சாய்ஸில் வந்துட்டு அதிகமாக வைக்க சொல்லி சொல்லியிருக்கு. ஸோ அதனால நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே நிறைய சாய்ஸஸ் வந்து வைக்கணும். கீழே போக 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 கட் ஆஃப் வந்துட்டு உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.